இன்றைய உணவு. உங்கள் நடுவே நான் உலவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். லேவியர் நூல் அதிகாரம் 26 அருள்வாக்கு 12. அன்பிற்குரியவர்களே, நாம் பல்வேறு சூழ்நிலைகளில் இயற்கையின் சீற்றங்களில் இருந்து காப்பாற்றப்பட்டிருப்போம். நொடிப்பொழுதில் தப்பித்தேன், கண்கள் கலங்கிட பலர் கடவுளுக்கு நன்றி செலுத்தியவர்களாய் வாழ்வில் பயணித்திருக்கலாம் என்று குருவானவர் கூறியதும், தாங்கள் கடந்து வந்த இக்கட்டுகளை துன்பங்களை நினைவு கூர்ந்து கண்களில் இப்பொழுதும் நீர்த்துளிகள் வெளிப்பட நினைத்தாலே உடலும் உள்ளமும் அதே உணர்வை பெற்றவர்களாய் அமர்ந்திருந்தனர் பலர். புதிதாய் பிறந்த குழந்தைகள் கூட ஏதோ ஒரு பக்கமாக பார்த்து சிரிப்பதை அழுவதை பார்த்த பெற்றோர் பெரியோர், கடவுள் குழந்தையை சிரிக்க வைக்கின்றார், சிணுங்க வைக்கின்றார் என்ற கூற்றும் நம் நடுவே கடவுள் உலாவுவதன் வெளிப்பாடே என்றும் நாம் அறிவோம். ஆறறிவு படைத்த மனித இனம் அறிவுபூர்வமாக சிந்தித்து பல்வேறு சூழலில் துன்பம் நேர்ந்திடாமல் தங்களை தாங்களே காத்துக்கொள்வதும் கடவுள் நம்மிடையே நம் நடுவே உலாவுவதன் மாட்சியே என்றார் அவர். வரவிருக்கின்ற இயற்கை பேரிடரின் தன்மை அறிந்து அறிவில் குறைபாடுடைய விலங்கினங்கள் பேச்சுத்தன்மையை அற்றவையாயிருந்தாலும் வளர்ப்பவர்களையும் முன்பின் அறியாதோரையும் காப்பதும் கடவுள் தம் மக்களை காக்கின்ற மேலான இரக்கப்பெருக்கின் வெளிப்பாடே என கூறியவராய் தம் உரையை குருவானவர் நிறைவு செய்தார். நன்றி பெருக்கால் கூடியிருந்தோர் அனைவரும் கடவுளுக்கு நன்றி கூறினர். உன் கடவுளாகிய ஆண்டவரே உன்னை மீட்டார் என்பதையும் நினைவில் கொள். இணைச்சட்ட நூல் அதிகாரம் 15 அருள்வாக்கு 15. இமைப்பொழுதும் கண்துஞ்சாய் இறைவன் நம்மிடையே உலாவுகின்றார், நம்மை மீட்கின்றார் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் அவர் நினைவில் அடியெடுத்து வைத்தவர்களாய் நலன்களால் நிறைந்து பயணிக்க இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.